இந்த மரம் இதோட மரத்தோட கன்று இது எவ்வளவு பசுமையா இருக்குது பாருங்க. இது பேரு புங்க மரம் சொல்லுவாங்க. இதுதான் அந்த மரம். இது வந்து எம்மா உயரமா வளர்ந்து பாருங்க, பச்சை பசேண்டு. இதுல கொத்து கொத்தாக அழகாக பூ வளரும். கீழே பாத்தீங்கன்னா எம்மா பூ இறஞ்சி கிடக்குது பாருங்க. வண்டுகள் வந்து நிறைய வந்து இதுல இருக்கிற தேனை வந்து எடுக்கும். தேனீகள் வந்து மிக பிடித்த பூ இனத்தை சேர்ந்தது இது. இது வந்து என்ன பயன்னா, இதோடைய விதை, இந்த மரத்தோடைய விதை பயோடீசலுக்கு பயன்படுத்துறாங்க. இத பூவை பார்த்தீங்கன்னா இதுமாரி கொத்து கொத்தா வளரும். இது கொத்து கொத்தா வளர்ற பூ. இது அதிக விதைகளை கொண்ட மர இனத்துல இது ஒண்ணு. இது வந்து பயோடீசல் பயன்படுத்துறாங்க இந்த மரத்தை. இது பாத்தீங்கன்னா அந்த மரத்தோடைய பட்டைகள் செல்லாம் அடிச்சுட்டு பாருங்க. இது இந்த மரத்தோடைய பட்டையை பாத்தீங்கன்னா மருந்துக்கு பயன்படுத்துறாங்க இந்த மரத்தோட பட்டையை. அதோட இந்த பட்டையை வந்து வெட்டி சாறு எடுத்து கசாமாக்கி குடித்து வந்தால் காய்ச்சலுக்கு மிக நல்லது. அதோடைய இலை வந்து இதுமாரி உருண்டை வடிவில் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுமாரி இந்த வடிவத்தில் இருக்கிறோம். இதுதான் வந்து புங்கம். இதுமாரி ரெண்டு ரெண்டு இலையாக வளரும். இது நல்லா பசுமையா.